இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸ்ல பார்க்க போற கண்டென்ட், இந்த தீவு முழுக்க கடல் கொள்ளையர்களோட புதையல் இருக்கா? ஜென்ரலா ஒரு மலைப்பகுதியிலேயோ இல்லை ஒரு காட்டுப்பகுதியிலேயோ புதையல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மக்கள் கூட்டம் அங்கே அதிகமாகவே இருக்கும். புதையல் அந்த இடத்துல இருக்கோ இல்லையோ, ஆனா மக்கள் அங்க போறதும் வரதுமா தான் இருப்பாங்க. இதே மாதிரி ஒரு இடத்த பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கனடால ஓக் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இங்க ஓக் மரங்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த ஐலாண்டுக்கு ஓக் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. இந்த ஐலாண்ட்ல தான் கொள்ளையர்களால் புதைக்கப்பட்ட புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த தகவல் தெரிஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த இடத்துல புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. கனடா அரசாங்கம் இந்த இடத்த தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியும் இந்த இடத்தை இவங்க தோண்டி இருக்காங்க. டேனியல் அப்படின்றவர் தான் இந்த இடத்த முதல் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் முத முதல்ல இந்த இடத்துக்கு போகும்பொழுது ஒரு இடம் வந்து பாதியிலேயே தோண்டப்பட்டிருக்கு, மரங்கள் வந்து வெட்டப்பட்டிருக்கு. இவரு கண்டுபிடிச்சிடுறாரு இந்த இடத்த வந்து யாரோ தோண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் உடனே என்ன பண்றாரு, அந்த இடத்த வந்து மேலும் மேலும் தோண்ட ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் தோன்றாரு, அவருக்கு ஒரு மரப்பலகை கிடைச்சிருக்கு. திரும்பவும் கொஞ்சம் தூரம் கழிச்சு திரும்பவும் ஒரு மரப்பலகை கிடைச்சிருக்கு. இதே மாதிரி அவர் தொடர்ந்து தோண்டிட்டே இருக்கும்போது அவருக்கு நான்கு மரப்பலகைகள் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் தொடர்ந்து அவரால் வந்து தோன்றதுக்கு உண்டான கருவிகள் இல்லை. சரி நம்ம போயிட்டு இன்னொரு வாட்டி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு எட்டு வருஷம் கழிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வராரு. அந்த தோன்றதுக்கு உண்டான கருவிகளெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த இடத்த திரும்பவும் தோண்ட ஆரம்பிக்கிறாரு. அப்ப மண்பாண்டங்கள், பேப்பர்ஸு, தேங்காய் நார்கள்லாம் கிடைக்குது. அந்த பொருட்கள்லாம் பார்க்கறதுக்கு பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு முடிவு பண்றாரு. ஸோ இவர் ஃபைனலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த கேப்டன் கிட் அப்படின்ற ஒரு கடல் கொள்ளையர் தான் இந்த இடத்துல பணங்கள், நகைகள், கோல்டு காயின்ஸ்லாம் வந்து புதைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அதே மாதிரி இந்த கேப்டன் கிட் இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க இருக்கிற புதையலை ஒன்று நான் எடுக்க முடியும், இல்லைன்னா அந்த சாத்தானால தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இறந்துருக்காரு. ஆனால் டேனியலால இந்த இடத்துல எந்த ஒரு புதையலுமே எடுக்க முடியல. இங்க இருக்க ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க புதையல்லாம் இல்லை, யாரோ புதையலை ஏற்கனவே எடுத்துட்டு இந்த இடத்துல நிறைய பொருட்கள்லாம் புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஓக் ஐலாண்டுக்கு ஒரு சாப கதையும் இருக்கு. அதாவது இங்க புதையலை தேடி போன ஒரு ஆறு பேர் இறந்துருக்காங்க. ஏழாவது ஒருத்தர் இறந்தாதான் இந்த புதையலை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கதையும் சொல்றாங்க. ஏழு பேரை பலி கொடுத்தாதான் இந்த புதையல் வந்து நம்ம கண்ணுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க சொல்றாங்க. உண்மையாவே இந்த இடத்துல புதையல் இருக்கா, இல்ல ஏழாவதா ஒருத்தர் இறந்தக்கப்புறம் தான் அந்த புதையல் நம்ம கண்ணுக்கு தெரியுமா அப்படின்றது மர்மமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா இன்னமும் மக்கள் அந்த இடத்துல புதையல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பிட்டு தான் இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர் கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.